கிறிஸ்துவுக்கு நடக்கலையா?
நடந்தது முகாந்திரம் இல்லாமல்
நான் யாருங்க?
ஆமென்.
என்னெல்லாம் பேசினாங்க அந்த நேரத்தில் அந்த ஞாபகம் வர வேண்டாமா? இது கன்னத்துல இருந்து காரி மூஞ்சில துப்பி அதெல்லாம் எனக்கு செய்யலையே, எனக்காக அவர் வாங்கிக்கிட்டாரு. உண்மை இல்லையா அது? எவ்வளவு கேவலமான மண்டகணம் நமக்கு இருக்குது, எவ்வளவு மோசமான அகந்த. அவர் வாங்காத நான் வாங்கிட்டேனா? எவ்வளவு ஊழியக்காரனாமா? எப்படி கிறிஸ்துவை பற்றி அறிவிக்கிற ஊழியக்காரனா அவரு சந்திச்சதுல 1% கூட ஏற்றுக்கொள்ளாம சந்தோஷம் பண்ணணும், மகிழ்ச்சியில அடையணும், தேவனையெல்லாம் மகிமைப்படுத்தணும், என் ஆண்டுடைய அடிச்சுவடுகள் அவர் பின்பற்றின பாதை நான் போறேனே அப்படின்னு. ஆமே, அப்படித்தானே சந்தோஷப்படணும். சொல்லுங்க. இல்ல அப்படி இப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு எப்படி இருக்கும்? கோவம் வருமா இல்லையா? அப்ப யாரை நினைக்கணும்?
கிறிஸ்துவை
அவர் எப்படி இருந்தாரு? அதை யோசிச்ச கற்பனை பண்ண முடியாது உங்களால. நமக்கு சொந்தமானதிலே வந்தார், சொந்தமானவர்கள் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாட்டியும் பரவாயில்லை, தெரு தெருவா இழுத்து அவன் இவன் எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ. இவன் தேவாலயத்தை இடித்து 3 நாளில் எழுப்புவேன் என்று சொன்னான். எப்படி? அடுத்து இவன் தன்னை தேவனுடைய குமாரன் தேவனுக்கு சமமாக்கினார். குற்றச்சாட்டு பொய்யா இதுனா? அவன் செய்ய முடியாததா? இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, பேதுரு சொல்லுவாரு, நான் அவனை அறியேன் என்று சபிக்கவும்.
சத்தியம் பண்ணவும் தொடங்கி
இது எப்படி இது இப்படி அந்த சூழ்நிலையில எனக்கு வரும்போது இங்க இருதயத்தில் எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு கேவலமான அகங்காரம், பிசாசின் சாயல், பேய்த்தனம், வலுசர்ப்பத்தின் சாயல், லூசிபரின் சாயல். இது அதுதான் உண்மை. தேவகுமாரன் சாயல்ங்கிறது வேற, அது கம்பேர் பண்ணவே முடியாதது. லூசிபரின் சாயல், அது பிசாசின் சாயல், பேய்த்தனம், பேய்குணம். அவ்வளவு ஸ்தோத்திரம். அப்படிலாம் பண்ண ஒருத்தர் வந்து நம்ம கனப்படுத்தி பேசினாங்க அப்படின்னு அதே பேசிட்டு இருப்போம். நல்லா பரவாயில்லைங்க, போச்சு போனவே நல்லா எவ்வளவு மரியாதை கொடுத்தா தெரியுமா அப்படின்னு பேசுறது. ஆனா நம்ம அவமானப்படுத்தப்பட்ட விஷயங்களை எங்கேயாவது பேசணுமா? நம்ம எல்லா இடங்களிலும் நாம உயர்த்தின ஸ்தானங்களை தான் அதிகமா விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருப்போம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் விளம்பரம் பண்ணுவோங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் விளம்பரம் பண்ணுவோம். போன வந்த இடத்துல அங்கேயே அவமானம் வந்திருக்கும், அதை சொல்ல மாட்டோம். அதிகமாக தான் வந்திருக்கும், அதை பேச மாட்டோம். ஆனா எது எதெல்லாம் கொஞ்சம் புகழுக்குரிய பெருமைக்குரிய உயர்த்தக்கூடிய விஷயங்களோ அதை வந்து சும்மா ஓயாம பேசிக்கிட்டே இருப்போம் அந்த இடத்துல. அதை நினைவு கூறுவோம். இது உண்மையா இல்லையா யோசிச்சு பாருங்க. என் வாழ்க்கையில் சிறப்பான பகுதிகளா, எனக்கு நன்மையான பகுதிகளா, எனக்கு உண்மையாகவே ஜீவனுள்ள பகுதிகளா, என்னை தகுதிப்படுத்துகின்ற பகுதிகளா, என் ஆண்டவரோடு என்னை இணைத்துக் கொள்ளுகிற பகுதிகளா, என்னை ஊழியத்துக்கு தகுதிப்படுத்துகின்ற பகுதிகளா இருந்தது என் வாழ்க்கையில நான் அவமானப்பட்ட பகுதிகள் தான். ஆமென்.